Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டத்தில் பெய்த கனமழையால் மயிலாடுதுறை அருகே உள்ள வில்லியநல்லூர் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் 500 ஏக்கரில் சம்பா பயிர்கள் மழைநீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். வடிகால் வாய்கள் முறையாக தூர்வாரப்படாததால் தண்ணீரை வடிய வைக்க முடியாமல் விவசாயிகள் தவித்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மூன்றாவது நாளாக கனமழை நீடித்து வருகிறது. மாவட்டத்தில் சராசரியாக 15 சென்டிமீட்டர் மழையும் மயிலாடுதுறையில் அதிகபட்சமாக 22 சென்டிமீட்டர் மழை பதிவான நிலையில் பல்வேறு இடங்களில் வாய்க்கால்கள் முறையாக தூர்வாரப்படாததால் விவசாய நிலங்களில் தண்ணீர் வடிய வழியின்றி சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளது. மயிலாடுதுறை அருகே வில்லியநல்லூர், தாழஞ்சேரி, தலைஞாயிறு, பன்னீர்வேலி, கொற்கை, மேலாநல்லூர் சுற்றுவட்டார பகுதிகளில் 2000 ஏக்கருக்கு மேல் சம்பா பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் 1000 ஏக்கர் பயிர்கள் நீரால் சூழப்பட்டு வருவதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். இதில் 500 ஏக்கர் சம்பா பயிர்கள் முற்றிலும் நீரில் மூழ்கியுள்ளன. அப்பகுதியில் உள்ள ஏரி வாய்க்கால், சேத்தூர் வாய்க்கால், பொன்வாசநல்லூர் வாய்க்கால் முறையாக தூர்வாரப்படாததால் விவசாய நிலத்திலிருந்து தண்ணீரை வடிய வைக்க முடியாமல் விவசாயிகள் தவித்து வருகின்றனர். தொடர்ந்து மழை நீடித்து வருவதால் பயிர்கள் பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் உடனடியாக விவசாய நிலங்களிலிருந்து தண்ணீரை வெளியேற்ற போர்க்கால அடிப்படையில் வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.